Paranthu Po உணர்வுபூர்வமான படங்களை இயக்குற ram இயக்கத்தில் காமெடியாக நடிக்கக்கூடிய mirchi shiva நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னதும் இந்த படத்தின் மேலே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அந்த சந்தேகத்தை paranthu po தீர்த்திருக்கா பார்த்துடலாம். paranthu po படத்துடைய கதை என்னன்னு பார்த்தோம்னா, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட சிவா அண்ட் Grace Antony தம்பதி தங்களுடைய மகன் மிதுல் ராயன் கூட சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிறாங்க. இஎம்ஐ கடன்னு வாழ்க்கை கஷ்டத்தில் போயிட்டு இருக்க பணத்துக்காக கோவையில் நடக்கிற ஒரு கண்காட்சியில் புடவை கடை வைக்கிறாங்க Grace Antony. சிவா சென்னையில் ஆர்கானிக் பொருட்களை விற்பனை செஞ்சுட்டு இருக்காரு. இப்படி அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலை வேலைன்னு இருக்கிறதுனால பையனுக்கு வீட்டில் ரொம்பவே போர் அடிக்குது. இதனால ரொம்பவே அடம் பிடிச்சி தன்னோட அப்பா சிவாவை பைக் ட்ரிப் கூட்டிட்டு போக வைக்கிறான் அந்த பையன். இந்த பைக் ட்ரிப்பில் கிடைக்கிற அனுபவங்கள் தான் paranthu po. ram இயக்கத்தில் சிவாவா அப்படின்னு கேட்டவங்களை ஆச்சரியப்பட வச்சிருக்காரு சிவா. தன்னோட வழக்கமான comedy body language, dialogue delivery கலந்து நடிச்சிருந்தாலும் நடுத்தர குடும்பத்து அப்பாவா நடிப்புல முத்திரை பதிச்சிருக்காரு. மகனோட கேள்விகளுக்கு பதில் சொல்றதாகட்டும், அவன் டார்ச்சரால புலம்புறது, ரோட் ட்ரிப்பில் நிறைய அனுபவங்களை பெறுறதுன்னு படம் முழுக்க நிறைய இடங்கள்ல சிவா கலக்கியிருக்காரு. நிச்சயமா அவருக்கு இந்த படம் ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்திலிருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் ஓடுற சிவாவோட சேர்ந்து நாமும் ஓடுறோம். மலையாளத்தில் பல படங்களில் நல்ல நடிப்பு கொடுத்திருந்த Grace Antony இந்த படம் மூலமாக தமிழுக்கு வந்திருக்காங்க. முதல் படமே அட்டகாசமாக அமைஞ்சிருக்கு. தொடக்கத்தில் அழகான காதல் மனைவியாகவும் நல்ல அம்மாவாகவும் வர அவங்க இரண்டாம் பாதியில் சிவாவையே தூக்கி சாப்பிட்றாங்க. இவருக்கும் கடை ஊழியராக வர ஒரு பொண்ணுக்கும் நடக்கிற சீன்லாம் இமோஷனல் டச். அஞ்சலி இந்த படத்தில் சிவாவோட ஸ்கூல் தோழியாக நடிச்சிருக்காங்க. அவங்க வர சீன்ஸ் எல்லாமே அப்ளாஸ் ரகம். இயக்குனர் ram அந்த காட்சிகள் எல்லாமே ரொம்பவே ரசித்து எடுத்திருக்காரு. அஞ்சலியோட கணவராக வர மலையாள நடிகர் அஜு வர்கீஸோட கதாபாத்திரமும் பேர் சொல்லக்கூடிய ஒன்று அமைஞ்சிருக்கு. சிறுவனா வர மித்துல் ராயன் தான் படத்துடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லலாம். பையன் கலக்கிட்டான், துரு துரு சிறுவனா அதகலம் பண்ணியிருக்கான். கண்டிப்பாக இந்த சிறுவனுக்கு பல விருதுகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாலாஜி சக்திவேல், ஸ்ரீஜா ரவி உள்ளிட்ட மற்ற கதாபாத்திரங்களும் நிறைவான நடிப்பை கொடுத்திருக்காங்க. பல இடங்களில் வசனங்கள் கவனிக்க வைக்குது. ஏகாம்பரத்தோட கேமரா ஒர்க், மதியோட எடிட்டிங், சந்தோஷ் தயாநிதியோட பாடல்கள், மதன் கார்கியோட வரிகள்னு படத்துக்கு எல்லாமே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. படத்தில் ஒரு சில குறைகளும் இருக்க தான் செய்யுது. பட் ஒரு நல்ல படத்துக்கு அதையெல்லாம் சொல்ல வேணாம். இந்த இயந்திர வாழ்க்கையிலிருந்து அப்பப்போ பறந்து போங்க அப்படிங்கிறது தான் ராமோட paranthu po சொல்லியிருக்கு.